வந்துட்டு தமிழக அரசு வந்து தொல்லியல் தொடர்பான வகுப்புகள்லாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இந்த அம்மா வந்தாங்க.
ம்.
வந்து அங்கே வகுப்பு எடுக்கக்கூடியவர் சொல்கிறாரு, இப்போ பிற்கால சோழர்கள் தமிழர்கள்ன்றப்போ உங்களுக்கு என்ன தெரியும், பிற்கால சோழர்கள்லாம் தெலுங்கர்கள், நீங்கள் இப்படி வந்து ஏமாற்றலாமான்னு ஆசிரியரை கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
பிரச்சனையாயிருக்கு. அடுத்த நாள்லேருந்து அவங்களுக்கு வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போகிறதுக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டு போட்டு, ஏன்னா மற்ற வரலாறு தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எதிர்க்கக்கூடாதுன்றதுக்காக செக்யூரிட்டி கார்டெல்லாம் போட்டு அவங்க வந்து அந்த முழு வகுப்பும் அட்டன் பண்ணாங்க.
ம். அ. ஆமா. ம். ம்.
இப்படிப்பட்டவர்கள், அதாவது தமிழர்களை திட்டக்கூடிய நபர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்கள வந்துட்டு ஒரு முகமாக மாற்றி அவங்க வந்துட்டு இப்போ தான் வரலாறு படிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம்.
ஆ. பாதுகாப்பு குடுத்து, அத ம். ம்.
ஆரம்பிக்கிறப்பயே அவங்களுக்கு வந்து அரசாங்கம் இவ்வளோ முறைவாசல் பண்ணுது அப்படின்னா, அவங்க நாளைக்கு ஏதாவது குப்பை மாதிரி ஒரு புத்தகம் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசில் வந்து என்ன உயரிய விருதோ அது கொடுப்பாங்க.
ம். ம். அத வந்து ம்.
இப்போ தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய அடுத்த தலைவராக கூட அவங்க நியமிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நியமிக்கப்பட்டவங்களுடைய லட்சணத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா.
ஆ.
அப்போ வந்து முதல் தகுதி என்னென்னா, தமிழ் மொழி வந்துட்டு வேற ஒரு மொழியிலேருந்து வந்ததுன்னு சொல்லணும், தமிழர்கள்லாம் வந்தேரிகள் அப்படின்னு சொல்லணும், தமிழக அரசர்கள்லாம் வேற்று மொழியை சேர்ந்தவங்க, நாங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் இலதலை உடுத்திட்டு நின்று இருந்தீங்க, நாங்கள் தான் நாகரிகம் கொண்டு வந்தோம்னு சொல்லணும்.
ம். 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 ம்.
இப்படியெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா உதவிகளும் வந்து இங்கே செய்யப்படும்.
தமிழ்நாட்டுல.
அப்படி உதவி பெறக்கூடியவங்க பட்டியலில் புதுசாக அவங்க இணைஞ்சிருக்காங்க, வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை.